சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகேயுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவிலாகும். காங்கேயத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலையில் மீது அமைந்துள்ளது. சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய நானூற்று தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் மூலம் கோயிலுக்கு செல்ல தனி பாதை உள்ளது. கோவில் நிர்வாகத்தாரால் மலை மீதுள்ள கோயிலுக்கு பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. தனியார் வாகனங்களிலும் செல்லலாம். சிவவாக்கியம் என்னும் நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டார். அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என்று வழங்கப்பட்டது. மலைப்படியில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்கள் அமைந்துள்ளன. சிவன்மலை கோயிலுக்கு வெளியே தீபத்தூண் உள்ளது. அத்தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கு நோக்கியும், சூலம் தெற்கு நோக்கியும், மயில் வடக்கு நோக்கியும் மற்றும் தண்டபாணி மேற்கு நோக்கியும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக உள்ளன. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னி மூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டபாணியும், கருவறையின் வெளி சுவற்றில் தட்சணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் உள்ளனர். சனி பகவானுக்கு தனி சன்னதியும், அது தவிர நவகிரக சன்னதியும், அடுத்து பைரவர் சன்னதியும் அமைந்துள்ளன. பிரகாரம் சுற்றி வந்து கொடிமரம், மயில் வாகன குரடு, பலிபீடம் கடந்தால் சுமுகர், சதேகர், துவார பாலகர்கள். அடுத்து உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறார். இக்கோவிலின் தல விருட்சமாக தொரட்டி மரம் உள்ளது. இக்கோவிலின் மரபு வரலாறு: சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதியே சிவன்மலை எனப்படுகிறது. இது பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளி மலைக்கு சென்ற வள்ளியை மணமுடித்த முருகன் வள்ளியுடன் இங்கு குடிகொண்டதாகவும் வரலாறு உள்ளது. இந்த வரலாறு சிவமலை குறவஞ்சி பாடலில் கூட குறிப்பிடப்படுகின்றது. அந்த மேரை ஈசன் திரிபுர சம்ஹாரம் செய்ய வளைக்கும் காலை முந்து கொடிமுடியுள் ஒன்று சிந்தி இங்கு வந்த சிவமலையே இம்மலையே. இந்த கோயிலில் ஆண்டவனின் உத்தரவு பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜை செய்வது வழக்கமாக உள்ளது. பூஜைக்கு பின்னர் அப்பொருள் உத்தரவு பெட்டி என்று அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படுகிறது. ஏதாவது ஒரு பக்தரின் கனவில் வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிட அந்த பக்தர் அப்பொருளை கோவிலுக்கு கொண்டு வருகிறார். அந்த நம்பக தன்மைக்காக கடவுள் முன் பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்ட பின்னர் அப்பொருள் கடவுளின் முன் வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்துள்ள உத்தரவு பெட்டிக்குள் வைக்கப்படுகிறது. வேறொரு பக்தரின் கனவில் மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரை பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கிறது. நடக்கப் போகும் நிகழ்வுகளின் முன்னறிவிப்புக்காக இப்பொருட்கள் முக்கியத்துவம் பெற்றவை என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றனர். புண்ணியம் செய்தோர் கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவது உண்டு.
இத்தல முருகரின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியும் காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்த தன் பக்திக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இத்தலத்திற்கே வரவழைத்தார். சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக கூறுவர். ஆலம்பாடி வனசாட்சி, பாப்பினி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வழுப்பூர் அம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கரியகாளி அம்மன், செல்வநாயகி என்று எட்டு அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள எட்டு இடங்களுக்கு கூறுகின்றனர். மற்ற திருத்தலங்களில் போலன்றி இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கே. நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. சிவபெருமான் சன்னதி இங்கு உள்ளது. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் உள்ளது. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவ கன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் கூறப்பட்டுள்ளது.